உலக அழகி பட்டம் வென்று இந்தி திரையுலகில் முன்னணி கதாநாயகியா இருக்கிறவங்க Aishwarya Rai. தமிழ்ல ஜீன்ஸ், கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன், ராவணன், எந்திரன் போன்ற படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கர்ப்பமான பிறகு சினிமாவுக்கு இடைவெளி விட்டிருந்த இவங்க இப்போ சினிமால தீவிரமா இறங்கி நடிச்சிட்டு இருக்காங்களாம். மூத்த நடிகை அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லாம இளம் கதாநாயகர்களோட ஜோடி சேர்ந்து கவர்ச்சியாவும் நடிக்கிறாங்க. சமீபத்துல தன்னை விட வயசு குறைஞ்ச ranbeer Kapoor கூட ஹே தில் ஹே முஷ்கர் அப்படிங்கிற படத்துல அரைகுறை உடையில நெருக்கமா நடிச்சு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. இந்த படமும் சமூக வலைதளங்கள்ல பரவலான விமர்சனங்களை கிளப்புச்சு. சென்சார் சர்டிபிகேட் கொடுக்கிற இடத்துல கூட ஆபாச காட்சிகள் அதிகமா இருக்கிறதா சொல்லி ஐஸ்வர்யா ராயோட படுக்கை அறை காட்சிகளை வெட்டி எறிஞ்சிட்டாங்க. Aishwarya Rai இவ்ளோ கவர்ச்சியா நடிச்சது அவங்க குடும்பத்துல ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்காங்க. மாமனார் Amitabh Bachchan, கணவர் Abhishek Bachchan, மாமியார் Jaya Bachchan ரொம்பவே கோவத்துல இருக்காங்களாம். இந்த நிலையில Aishwarya Rai அளவுக்கு அதிகமா தூக்க மாத்திரையை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணதாவும் குடும்பத்தினர் அவங்கள மும்பையில உள்ள தனியார் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ரகசியமா சிகிச்சை செஞ்சு வர்றதாவும் சொல்றாங்க. இது தெரிஞ்சு பட உலகமே அதிர்ச்சியில இருக்காம். இத பத்தி மும்பையில நடந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட Amitabh Bachchan கிட்ட கேட்டப்போ Aishwarya Rai தற்கொலை செஞ்சுக்கிட்டது உண்மையா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அதுக்கு Amitabh Bachchan எதுவுமே சொல்லாம போயிட்டாராங்க. ஒருவேளை Aishwarya Rai உண்மையிலே தற்கொலைக்கு முயற்சி செஞ்சாங்களோ என்னமோ. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்க கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.